சொல்றேன், பொறுத்து இருந்து பாருங்க.
தங்கச்சி, அறிவு அவனுக்கு அடிச்சு மூஞ்சியால ஒருத்தன் சேர்க்கறது.
ஐயோ
யார் அவன்? அவன் பின்னாடி வந்து நிக்கிற என்ன
அண்ணா, உன்னுடைய தங்கை தவறாக நினைக்காதீங்க அண்ணா.
சொல்லுமா,
நான் சொல்வதை ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளுங்க அண்ணா.
சொல்லு. ஏ
நீரோடிக்கு நீர் எடுக்க சென்றிருந்தேன் அண்ணா.
ஆமா.
அப்பொழுது நான் வீடு திரும்ப நேரத்தில் என்னை வழி மடக்கி விட்டு என்னை கட்டி அணைக்க வேண்டும், கன்னத்தில் முத்த தர வேண்டும் என்று கேட்டார்.
ஏ பிறகு
என்னால முடியாது, என்னுடைய அண்ணனுக்கு தெரிஞ்ச என்ன சும்மாவே விட மாட்டேன். நான் எடுத்து சொன்ன அண்ணா, நான் சொன்னனே சொன்ன அண்ணா.
என்னுடைய வார்த்தை சொன்னியா? அண்ணன் இருக்கிறான்னு சொன்னியா? பிறகு என்ன நடந்தது?
அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
ஏ
என்னை கட்டி அணைத்த கணத்தில் முத்த தரவில்லை என்றால் கத்தியால குத்தினு செத்துடுவனு எனக்காக சாக துணிந்தார் அண்ணா.
ஏ
ஏமா ஊமி ஊமி ஆயிரா?
ஏய் யார் அவன்?
ஐயோ குழந்தை திரும்பி ஊம்பி ஆயிடுது.
ஏய், புரியுற மாதிரி பேசணும். தேவையில்லாம மொட்டை மொட்டையா பேசிட்டா பட்டை பட்டையா வாங்கிட்டா பொட்டை பையா அண்ணா.
ஏ சொல்லுமா, என்னன்னு?
அதனால நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், எப்பொழுது எனக்காக ஒருத்தர் சாக துணிகிறாரோ இவருடன் வாழ்ந்தால் என்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று முடிவு பண்ணிட்டு நாங்கள் இருவரும் மனசார காதலிக்கிறோம்.
ஏய் ஏ
எனக்கு கல்யாணம் பண்ணி வை அண்ணா. இவர் கேட்டாங்க, இப்போ மியூசிக் வர வாசங்கிறாரு. கை கால் வச்சு எங்கன்னா சும்மா சும்மா இருக்க மாட்டேன்.
ஓ என்னம்மா லவ் டோன் போட சொன்னா?
சனித ஐயோ லவ்லே இருடா சனிய.
தங்கச்சி தங்கச்சி, ஏய் தங்கச்சி, அவன்கிட்ட நீ போகாத, நீ வா.
அண்ணா என்னது அவங்ககிட்ட நான் போக போறேன்?
அவன்கிட்ட நீ போகாத, நீ வாமா. சரி வா. ஏய் கம்மிரா சும்மாரா.
டேய் தாலி அத்த பையா கம்னிருடா.
ஏ பிறகு என்ன நடந்தது?
அண்ணா நாங்க இருவரும் காதலிக்கிறோம், எனக்கு கல்யாணம் பண்ணி வை அண்ணா.
ஏ ஏ அப்படியா?
அண்ணன் வைக்காத வேற யார் வைப்பாங்க?
எத
கல்யாண டேட்டு வைப்பாரு, அழியாது.
ஏய் புரியுற மாதிரி பேசணும். இந்த மாதிரி இல்லாம மொட்டை மொட்டையா பேசணும் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
வராத வராத வராத
தங்கச்சி
தெரிஞ்சிடுச்சா?
தெரிஞ்சிருச்சு, நீ யாருன்னு தெரிஞ்சிருச்சு
சரி,
தங்கச்சி, அடிக்கடிக்கு அவன்கிட்ட போகாத, நீ வா.
அண்ணா.
அது கவர்மெண்ட் நீ அமுச்சு விட்டுருன்ற.
டேய் யார் அவன்?
அண்ணா நான் நல்லபடியா சொல்றேன், அந்த வார்த்தை சொல்லாதீங்க.
சும்மாரா.
நான் ஏன் அவனாண்ட போக போறேன்?
சரி வா, உனக்கு வேற உடம்பு சரியில்லை, அங்க போகாத வா.
அவன் கிடக்குறான் வேலைக்காரன் நாய், வேலைக்காரன் நாயே, ஏ வேலைக்காரன் நாயே,
ஓ வேலைக்கார, இந்த நாய் கேட்ல இல்லைன்னா கண்ட நாய் உள்ள பூந்து நக்கிட்டு வந்துடும்.
ஏய் எத வாயெல்லாம்
உள்ள இருக்கிற குண்டானுங்களே
எந்த நாயும் உள்ள போறாது, மூடிட்டு உக்காருடா.
வச்சுருவான் சும்மாரா.
ஜூ அப்படியா திரும்பி பார்த்தா பயங்குதா?
இந்த நாய் இங்க கத்துதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தேன்
ஐயோ போ.
அண்ணா.
தங்கச்சி, அவன் யார் தெரியுமா?
யார் தெரியுமா அண்ணா?
யாரு?
என் நாட்டுக்கே இளவரசர்னா.
ஒரு நாட்டின் இளவரசன்.
டேய், உன்னை கேட்டாங்களா இப்போ? உன்னை கேட்டாங்களான்னு கேக்குறேன். என்னடா இதெல்லாம்? உன் கை கால் வச்சு சும்மா இருக்க மாட்டேன், சும்மா இருக்க மாட்டேன், சும்மா இருக்க மாட்டேன்.
நீ போடி போடி போடி.
ஏ தங்கச்சி, அடிக்கடி அவன்கிட்ட போகாத, வா நீ.
அண்ணா
வாமா.
அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் அண்ணா. இந்த மாதிரிலாம் சொல்லி இருந்தீனா சனி சனி முச்சோட நான் போக போறேன்.
ஏய் தௌடியா போடியே, ஒன்னாண்டியா போ.
ஏய் என்னடா பேசிட்டு
ஏய்
அவர் பாதுகாப்பா பார்த்துப்பாரு போ.
இருக்கீங்க? எனக்கு தெரியும்டா. தங்கச்சி, ஒரு நாட்டின் இளவரசன் நீ யார்?
அண்ணா, இளவரசர்.
சாதாரண ஏழ்மையான குடும்பத்தை பிறந்தவள்.
ஆமா அண்ணா, காதல் என்பது கோபுரம் குப்பமேடு பார்த்து வருவது கிடையாது.
அப்படி இருக்கும்போது செட்டாகுமா? என்னம்மா? ஏ
இருவர் மனமும் புரிந்து ஒன்று சேர்ந்து வருவதுதான் காதல்.
ஆமா.
என்னுடைய மனதையே அவர்கிட்ட கொடுத்துட்டேன், அவருடைய மனதை என்னிடத்தில் நான் வாங்கிட்டேன்.
ஏ
எவ்வளோங்கம்மா?
நாங்கள் இருவரும் மனசார காதலிக்கிறோம்.
ஏ
எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வை அண்ணா.
சான்ஸே கிடையாது.
ஏய் சும்மா தங்கச்சி.
நல்ல நாள் பார்க்கட்டும் இரு, நல்ல நாள் பார்க்கட்டும் இருமா.
ஏய் எனக்கு தெரியும்டா.
எதுக்குடா?
டேய்
ஏய், எதுக்கு இப்ப சான்ஸே கிடையாதுண்ணா?
இப்ப இவ்வளோ அர்ஜென்ட் பாரு, அண்ணன் பேச தேவையில்லையா?
சான்ஸே தான் கிடையாது உண்மையில தான்.
தங்கச்சி, உங்கள் இருவருக்கும் திருமணம் செய்யணும் இவ்வளவுதானே?
அண்ணா. ஆமாண்ணா.
உங்கள் இருவருக்கும் நான் திருமணம் செஞ்சு வைக்கிறேன்.
அப்படியா?
உண்மை.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் தான்.
என்னுடைய தங்கச்சின்னா என் தங்கச்சி தான்.
என் பல்லா குஞ்சி.
யார் கொஞ்ச?
ஐயோ பட்டு செல்லோன்னு கொஞ்சிறாருல.
நீ ஏன்டா கொஞ்சுற?
மா அண்ணன் உன்னை கொஞ்சினார், நீ அண்ணனை கொஞ்சின.
என்ன கொஞ்சினாரு? நான் கொஞ்சினேன்.
நான் யாரு?
நீ யாரு?
காவல்காரன்.
காவல்காரன்.
என்னை உன்னை பார்த்தோடு எனக்கு துக்கம் தொண்டி அழுத்தி விட்டது,
உனக்கு என்ன பார்த்த துக்கம் அடக்கம்தான்.
அதனால நானும் கொஞ்சிட்டேன்.
நீ ஏன்டா என்ன கொஞ்சினதே?
அரியா குஞ்சி அமைச்சு
யாருடா கேக்குற? யார கேக்குற? டேய், நான் என்ன சொல்றேன், நீ அமைதியாவே இருக்க மாட்டியா?
ஜிக்கு ஜிக்கு. அம்மா
ஏய், நீ பேச பேச எனக்கு பிபி ஏறுதுடா.
உங்க அண்ணன் திருக்குறள் சொல்ல போறாரு கம்முனு.
அண்ணா என்னன்னா
வா, அவன்கிட்ட அடிக்கடிக்கு போகாது வா.
அது கௌரவமா அவங்க இங்கே அமுச்சிட்டு விட்டுடலாம்.
ஏய் ஏதான் குழந்தைக்கு வேற உடம்பு தெரியல.
காலைல வருது.
காலில் வரியா?
ஏய், நான் எதுவுமே வாய் திறந்தே பேசல. எதுக்குடா இதுவே தாலி அறுத்துக்கிறேன்?
அம்மா வாமா நீ சும்மா அவங்ககிட்ட போய் இருப்பு நீ.
அவன் அண்ணனா டாபரான்னு தெரியல எனக்கு உண்மையிலே.
ஏய் யார் அவன்?
டேய் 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 டாபரு, கம்முனு உக்கார டாபரு.
போங்க.
ஐயோ ஐயோ, டேய் பேசாதடா அவ்வளோ.
ஏய்
அவரு என் பயப்படுறாரு.
என்னன்னா
அண்ணா.
தங்கச்சி நீயா?
அண்ணா நான் தான்.
தங்கச்சி, அரண்மனையில் தாய் தந்தைக்கு துணையாக இருப்பாய் என்று எதிர்பார்த்தேன். எங்கே சென்றிருந்தால் நீங்க வர காரணம்?
ஏறு வேலைக்கு போயிடுச்சு பாப்பா.
ஓவர் சார், கம்முன்னு இருங்க.
சார் போங்க சார், போட்டோ அடிங்க சார்.
நீ வாமா சொல்லுமா.
அண்ணா
சார் பாருமா, ஹேர் ஸ்டைல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு.
நான் யாரா சும்மாரா?
போட்டோ எடுப்பாரு நல்லா.
அந்த மாதிரி முடி யாருக்குமே கிடையாதுமா பாருமா.
அதெல்லாம் யாரா உன்னை கேட்டதுக்கு?
சார், ஓவர் சார், எடுக்காத போட்டோவா வீடியோவா?
அஜித்துக்கு தம்பி அல்டிமேட் இவர்.
கம்முனு இருங்க சார்.
அண்ணா இங்க வாங்களேன். உன்னுடைய உடன்பிறந்த தங்கினை தவிர நினைக்க வேண்டாம்.
சொல்லுமா.
நானும் மலர் வனை சென்றேன் அல்லவா?
ஆமா.
மலர்களை பறிக்கிற நேரத்துல என்னை பாம்பு கடித்து விட்டது அண்ணா.
தேன்மொழி, ஏய் நல்ல பாம்பு கத்திருக்கு. ஏய் என்னடா
ஏய் என்னடா இது?
இப்பதான் பாம்பு புத்துல இருந்து எட்டி பாக்குது.
என்ன பாம்பு?
நல்ல பாம்பு
ஐயோ, அது நல்ல பாம்பு கிடையாது, அது கெட்ட பாம்புடா.
கொத்திடும், விஷத்தை கக்கிடும்.
அதுக்கு விஷமே இல்லாத எங்க இந்த காக்க போகுது போ.
ஓ காலி ஆயிடுச்சு.
அண்ணா
என்னடா
இது சார பாம்பு,
ரெண்டு ஒன்னா வருது,
அது பின்னல் ஆடி நிக்குது இப்போ.
அதுக்கு தான் அலமோதிங்குது இப்போ.
அண்ணா
அது என்னடா
இது காளாங்குட்டி,
என்னடா
கைலாங்குட்டியா? டேய் கைலாங்குட்டியா?
காயலாங்குட்டி.
என்னமா அது கைலாங்கடை நிற்கிறான்.
ஏய் கம்னு இருக்கா நீ?
அண்ணா
என்னடா கம்னு ஐயா.
இது தேளு.
நீ அதை பத்தி பேசாத, நீ வா.
எல்லாத்த பத்தி தான் பேசி கிடப்பேன்.
ஆமா
அண்ணா, அந்த இடத்தில் அவர்
அது
என்னடா டேய், என்னடா என்னடா உனக்கு?
இது விஷமுள்ள வண்டு பறந்துக்குன்னு வருது, பூந்துடும்.
ஆமா இந்த ஆமா அந்த வண்டு இங்கேயும் பறக்கும் அங்கேயும் பறக்கும். அப்பேற்பட்ட வண்டு என்ன பண்ணணும்? அப்படியே நசிக்கணும், நசிக்கணும் அப்படியே.
நெசிக்கியா நெசிக்கியா வாயில போட்டுக்கோ.
தங்கச்சி, ஓ தங்கச்சி, அடிக்கடி அவன்கிட்ட போகாத, நீ வா.
அண்ணா
நீ
ஐயோ இவன் டாபர் வாழை நிறுத்த மாட்டேங்கிறான்பா.
ஏய் யாரும் சும்மா
அண்ணா தயவு செய்து சொல்றேன், இவனாண்ட போறேன்னு சொல்லிட்டு என்ன சொல்லவே சொல்லாதண்ணா, வேணாண்ணா.
வா, உடம்பு சரியில்லை வா, உனக்கு வேற வா.
ஆமா தங்கச்சி போல நான் தான் போறேன்.
கம்மிரா.
அண்ணா, அந்த இடத்தில் அவரே வரவில்லை என்றால் என்னுடைய உயிர் அடந்து போயிருக்கும். அதன் பிறகு தங்கையின் முகத்தை நீ பார்த்துக்கவே முடியாது.
என்னப்பா நாய் கொலிக்குதா?
டேய் யாரா போ, ஓடு.
ஜூ.
பொட்ட நாயே, அடங்க மாட்டியா நீ?
அடங்க மாட்டேன், அடங்க மாட்டேன், அடங்க மாட்டியா நீ?
நானாவது போட்டேன் ஒரு கௌரவமான பட்டம். ஆம்பளைன்னு தெரியல,
கம்முன்னு இருக்க மாட்டேன்.
பொட்ட நாயின்னு தெரியல, கடா நாயின்னு தெரியல. இல்ல இந்த மாதிரி நாய்களை
அணி தெரியலடா, அணி தெரியல, அணி தெரியல, அணி தெரியல, அணி தெரியல.
ரெண்டாவது கேஸ் தானே.
ஓட அப்படி உன் ஜென்மத்தை வந்துட்டு வச்சுன்னு வந்துட்டு ஓட அப்படி வந்துட்டு பாரு.
அடா நீ வாமா, நீ அடிக்கடி அவன்கிட்ட போகாத.
ஆனா இந்த மாதிரி நாய், இந்த நாய்களை எடுத்து போய் வளர்க்குறாங்க பாரு, அது குட்டி போடும் போடுன்னு பார்ப்பாங்க.
டேய் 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 டேய். ஆ
ஆனா தெரியாது ஓனருக்கு. ஓனர் மூசினே தான் கிடப்பான். அது எத்தனையோ ஊசி போடுவான் பாட்டு,
ஆ ஆ சரி சரி சொல்லு, எத்தனை ஊசி போடுவான்?
அந்த ஆளு நீ தான்டா, அது நீ தான்.
எத்தனை ஊசி போட்டாலும் அது பாட்டுன்னு சோத்தை நிமித்திக்கினே தான் நடந்து கிடக்காது.
ஏண்டா நீ எத்தனை ஊசி போட்டாலும் அந்த நாயை குட்டி போடாது, இந்த நாயும் போடாது.
சான்ஸ் கிடையாது. இந்த நாயும் போடாது.
போ.
அந்த நாய் போடும்டா.
ஏய் அதில் போடு.
அது கூட காலம் வராது.
காதல் பண்றவன்.
அண்ணா அதனால டேய் கம்முனுறா.
பால் பால் கூட
டேய் டேய் தாலி அறுத்த பையா, புறம்போக்கு பையா, கம்முன்னு இருடா.
ஏய் என்னடா எப்படி கம்முற
சரி விடு மச்சான்.
அண்ணா அதனால நானும் அவரும் மனசார காதலிக்கிறோம்.
மச்சானா?
எங்களை இருவருக்கும் திருமணம் செஞ்சு வைக்கலாம், செத்துருவோம் நானு.
ஆமா செத்துடு.
தங்கச்சி
இந்த ஜென்மத்தை வச்சுக்கினீங்க ஆட்டாட வாரீங்க, தாலி அறக்காதீங்கடா, செத்து போடுங்கடா, செத்துடுங்கடா
நல்லா இருடா டேய், வாடாடா, நல்லா இருடா.
தங்கச்சி, உன் விருப்பமே
மக்களை ஓய்ங்களே.
யாருடா?
அண்ணன் விருப்பம். உனக்கு சந்தோஷமா?
ஏய் யாரு கேக்குற?
சந்தோஷம்.
பாரு தங்கச்சி என்ன வராத.
பொக்கால ஓய்ங்கன்னா யாரு கேக்குற? யாருடா கேக்குற?
அம்மா அட அடிக்கடிக்க அவன்கிட்ட போகாத, நீ வாமா. நீ
ஆனா உங்க குடும்பம் சூப்பர் குடும்பம்.
எப்படி சொல்ற?
உன் தங்கச்சி அவனு கூட்டி குத்துட்டேன், அவன் தங்கச்சி இவன் கூட்டி குத்துட்டான்.
நான் இதுக்காக நீ அடிக்கணும்னா
சரியான பாடுசு குடும்பம்டாப்பா.
என்னடா கத்துறீங்க?
சாப்பிடு சாப்பிடுறா.
ஏய் மேலே பாடல கம்மு.
அபிராமி,
ஏய்
அண்ணா இருந்தாலும் வந்ததுல இருந்து யாரும் பேசிட்டு இருக்காங்க, யாரு இவங்க?
கரோடு விற்கிறவங்க மாவு
ஆமா நான் கருவாடு விற்கிறவா? இவரு கருவாடு மூட்டை எடுத்துன்னு வந்து இறக்குறவரு.
நான் தலை பேட்டி துண்டுருவேன்.
யார் அவன்?
தொண்டவே இல்லை, பத்தி
ஒரு நாள்
இருமா இருமா, பிரகாஷ்ராஜ் பேசுறது இருமா, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா.
ஒரு நாளைக்கு 2 தலை சாப்பிடுற, அது கூட பத்தல.
மிச்ச தலைலாம்
தலையில அதை கண்மேட்டி பேசுறத கம்னு இருக்காங்க.
உன்னுட்டு இல்லை என்னவா
அப்படியே நல்லா துள்ளுவான். கேட்டா இல்லைன்னு அப்படியே சாதிப்பான்.
இல்ல நீடுவான்.
எப்படி ரெண்டு தேடியால ஒரே மாதிரியே பேசுறீங்க?
ஏன்னா நீ தலை துணுத்த எனக்கு தெரியுமே. நீ தலை துண்ணியா இல்லையான்னு எனக்கு தெரியும். தலை துணை பையா, டே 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 தலை துணை பையா, துணு குட்டி இல்லைன்ற பையா.
சரி தேவடியா பாரு பாரு, தங்கச்சி என்ன ஓடி வரா பாரு.
போன வாரமே நீ தலை துணுன்னு தெரியும்டா எனக்கு. போடா.
போனால் போகட்டும் போடி,
அண்ணா தலை துணுக்குட்டி இல்லைன்றானா கேட்டா
உனக்கு தான் உடம்பு சரியில்லையா? போறானடா கம்னு.
நான் போவே மாட்டேனா. அவன் தலை துணை பையனா.
தங்கச்சி, இவர்கள் தான் உன்னுடைய வருங்கால அண்ணி.
ஏ
அண்ணி இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க.
ஆமா, என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அண்ணியிடம் சென்று பணிவாக வணங்க வேண்டும்.
சரிங்க அண்ணி, நீங்க தான் என்ன வாழ்த்தணும்.
ஆகட்டும்.
அண்ணி ஆசைப்பட்ட வாழ்க்கை தீர்க்க சுமங்கலியா நல்லா இருங்க அண்ணி.
ஆசை உன்மேல் வைச்சதுக்கு
போங்க.
ஏய் ஒன்னா
சப்ப சூத்தி மாட்டலையே,
ஏன்டா அடிக்கடிக்கு என் தங்கச்சி பத்தி தப்பு தூக்கின்ற? கம்னுடா.
இருப்பது ஒன்னே.
ஏய் சீ வாய் மூடு.
ஏய் உன்னால தாண்டா அந்த பேரே வந்துச்சு எனக்கு.
நான் என்ன சொல்றேன்னா,
உன்னால தாண்டா.
நான் தான் டெய்லியும் சூத்த பார்த்து கிடக்குறேன்.
ஏய் ஏய் சுமாரா கம்னுற மாட்டே நீ
நீ பார்க்க சூத்த நான் பார்த்துட்டேன்.
கம்னுற.
அவன் அண்ணா அவன் பச்சைய தாலி அறுத்த பையனா அவன்.
என்னதான் பேசுறேன்னு தெரியல.
அவனை பத்தி பேசுறது வானா.
இல்ல உன்னதான் அடிக்கணும்ன்ற நானு.
என்ன அடிக்க போறியா?
அடி தேவடியால் அடி மொத்தம்.
ஏய் கம்னுற
ஏய் குமிரிடுவேன்.
டேய் கம்னிடுடா, பொட்ட பொட்ட நாயே கம்னிடுடா.
சும்மா.
சரி விடுங்கடா போட்டீங்களே.
தாண்டா வாங்க தெரியும் இதுக்கு தான் வாங்கறது. யார கேட்டுங்கிற?
அவர் அடிச்சு போட்டு எடுத்து விட்டுருவாரு. அதோட யாரு?
யார் அது? எத்து விட்டா வாங்கிக்கிறேன், நீ வாங்கிக்கிற.
ஏன் சும்மா போயிருக்கிறான் அவன்கிட்ட? கம்னு கம்னு
ஐயோ நான் போக மாட்டேனா அண்ணா, நான் போறதும் கிடையாது, நான் போக மாட்டேனா அண்ணா.
கேளு. சொல்லு,
நான் அப்பவே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
என்னன்னு கேட்க போற?
நான் வரும்பொழுது உங்க பக்கத்துல வந்து நின்னுக்குன்னு உங்களை தொட்டு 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 தொட்டு. இளையராஜா கொஞ்சம் அமைதியா தான் இருறான். இசை ஞானி கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பான்.
என்ன சொன்ன?
காலையில வந்து பாப்பேர்ல வந்து அட்வான்ஸ் கொடுக்க அடுத்து பெட்டிக்காரி நீ தான் இந்த கம்பெனிக்கு.
நான் உனக்கு டோன் போட சொன்னாங்கம்மா.
யாரு?
பெட்டிய ஒன்று போட சொல்லி கற்றுக் கொடுத்தேன்.
வா. கம்முனு இரு, சனியன்.
ஓரத்துல இருறா முதல்ல.
டேய் ஏன்டா என் டேய், நான் என்ன சொல்றேன், உன்னாலே தானே நான் பிபி ஏறி சாவ போறேன் சத்தியமா.
செத்துடுன்ற நான்.
அதைத்தான் டேய் அதை தாண்டா எதிர்பார்த்துனுங்கிறேன்.
ஏன்டா கண்படிங்கள வாரீங்க?
நல்லா இருடா போடா, நல்லா இருடா போடா.
ஓ சரி விடுங்கடா.
அண்ணா
சும்மா தான் இராண்டா.
ஏ யார் தாள் யார் அறக்குறீங்க? ஆட்டு ஆட்டு போங்கடா.
சும்மா என்ன என் தங்கச்சி வந்துருக்கிற நீ?
யாரா
நீதான் தமிழுக்கு பேசாத. ஆமா சொல்லு மணி.
அண்ணா, உங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம்? யாரு அவங்க? எதுக்கு வந்து உங்க பின்னாடி நின்னு இருந்தாங்க?
அவங்க? Original ladies.
எப்பா டூப்ளிகேட்டு, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
தங்கச்சி, நாங்கள் இருவரும் காதலிக்கிறோமா?
என்னென்ன சொல்றீங்க?
உண்மைதான்.
ஐயோ இவங்க ரெண்டு பேரும் காதல விடுறாங்களாமே.
ஓ காதுல உள்ளப்பா, ஒரு ரெண்டு மூக்குல விடுறாங்க.
ஐயோ காதலிக்கிறாங்களாமே சொல்ல போதுமோ?
அப்படி புரியுது சொல்லுடா சனி.
நாமானி ஆயிட்டு
அண்ணா நீங்க காதலிக்கிறீங்களா?
உனக்கு வருங்கால அண்ணி நல்லா அடை கொடுங்க போ.
அப்படியா நான் என்ன செய்யட்டும்? அண்ணா எவ்வளவு ஒரு அடக்க ஒடுக்கமா இந்த ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க யாரும் என்ன மாதிரி ஒரு அடக்க ஒடுக்கமா போய் வணங்கிருக்க மாட்டாங்க. நாத்த நாரை எப்படி வணங்கணும் பார்த்து கத்துக்கங்கடிய.
ம்
ஏன்பா என்ன குழந்தை மொத்தம் யார கட்டுறா?
என் தங்கச்சி ஏறி வேலைக்கு போகுது போ.
அனுப்பி வை போட்டோம்.
போமா.
ஓ என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணி, ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணி.
ஏய் என்னடா சும்மாவே இருக்க மாட்டேன் நீ?
நானே
ஏய் என்னாச்சு?
ஏய் ஏய் என்ன என்னடா அட புறம்போக்கு பையா
விடு, நான் கேக்குறேன் விடு. ஏய் என்னடாச்சு?
கூட முடிஞ்சா விட்டுருக்க மாட்டேன்
ஏய் போடாதியே. ஏய் போயிட்டு நான் அடிச்சிடுவேன் நான். போ ஓடி போ. ரெண்டா வரே வராத.
சனியே. அண்ணி
டேய்
என்னடா நீ இப்படி அலையிறியாடா?
அடடாட பாவி, மாமா வெறி கொண்டு கிடக்குற.
கூட தண்டறாங்க ஏன்டா
குடிக்கிறதுக்கு ரெண்டு தட்டு சோறு சொன்ன போடா உள்ள.
போடா போடா போடா, அப்படி போடா, வராதுற போடா. அண்ணே
எனக்கு அவனை கண்டால் நீ அவனோடு எனக்கு அவனை கிடையாது.
கண்டால் போட்டுக்கிறியா இல்லையோ? கண்டால் போட்டுக்கிறீங்களா? ஆ டேய் வருவியா?
விட்ற.
ஏது
ஜட்டி போடுற பழக்கம் இல்லம்மா அந்த பையனுக்கு.
தெரியும்.
ரொம்ப வந்து பாத்துட்டான்.
ஏய் போடா.
ஏய் போட, டேய் வராத போட, பயமாக்குதுடா.
அண்ணி.
உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ அவருக்கு எல்லாம் உஷாரா இருக்கலாம்னு பாக்க.
ஏய் நாங்க உசாரா முதல்ல நீ உசாரா இருந்துக்கோ.
அண்ணி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணி.
உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ அவருக்கு, அவர் உனக்கு. வேற யாராலையும் விற்க மாட்டீங்க. இப்படியே இருங்க.
அண்ணி நீங்களும் நல்லா இருங்க அண்ணி.
ஏம்மா என்ன விளம்பரம் பார்த்தீங்களா? அஞ்சு வாயில உடச்சு கேட்கறேன்.
அபிராமி, என்னுடைய தங்கைக்கும் உன்னுடைய அண்ணனுக்கும் காதல் பிறந்து விட்டது.
ஆமா
இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டும். உனக்கும் எனக்கும் திருமணம் நடக்க வேண்டும் என்றால் இப்போது யாரை சந்திக்க வேண்டும்?
என்றால் யார சந்திக்கணும்?
என் தாய் தந்தை சந்திக்க வேண்டும். புறப்பட்டு வருவேன்.
புறப்படுங்க போ.